நமஸ்காரம். நம்மளுக்கு வந்து ரொம்ப ஒரு குரூஷியல் சுச்சுவேஷன்ஸ் வரும்போது பதட்டப்பட்டுடுவோம். ஹியூமன் நேச்சர் அது. அப்போ வந்து ஒரு காமா நம்ம சிந்திச்சோம்னாக்க நம்மளால வந்து அந்த சுச்சுவேஷனை மீண்டு வர முடியும். ஆனா மெஜாரிட்டி பீப்புளுக்கு என்னன்னா, நம்ம என்னன்னாலும் நம்ம உப்பு காரம் எல்லாம் போட்டு சாப்பிட்றதுனால அந்த நேரம் ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும், ஒரு கவலை இருக்கும், என்ன ஆகுமோன்ற ஒரு பயம் இருக்கும். ஸோ இதனால என்ன ஆகும், நம்மளால ஒரு ப்ராப்பர் டிசிஷன் இல்லைன்னா அதுக்கு எப்படி ஹேண்டில் பண்றதுங்கிறத வந்து நம்மளுக்கு கரெக்டாக நம்மளுக்கு பண்ண தெரியாம போகலாம். ஆனா அந்த நேரத்துல அந்த மாதிரி ஒரு எமர்ஜென்சி வர்றது, ஒரு குரூஷியலான சுச்சுவேஷன் இருக்கு அப்படிங்கும்போது மனசை வந்து குரு கிட்ட வச்சுட்டு ஒரு அமைதி பண்ணிட்டு ஒரு காமா திங்க் பண்ணி அதை செயல்படுறதுங்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். அதெல்லாம் வந்து ஒரு குரு அனுகிரகம் இருந்தாதான் கிடைக்கும். ஸோ அப்படியாப்பட்ட ஒரு சுச்சுவேஷன்ல இப்போ ஜென்ரலாகவே நம்ம வந்து திடீர்னு வந்து ஒரு மாதிரி விழுந்துட்டோம், இல்லை வந்து ஏதோ ஒரு இப்படி தலை சுத்துறதுனாலுமே உடனே நம்மளுக்கு கொஞ்சம் ஒரு பயம் வந்துடும். உடனே ஆ அப்படின்னு நம்ம ஒரு சத்தம் போட்டுருவோம். இல்லைனாக்கா வந்து யாருக்கா நம்மளுக்கு சில பேருக்கு ஃபோன் பண்ணி வந்து சொல்லிடுவோம், அவங்களும் வந்து பாவம் ரொம்ப கவலைப்பட்டுடுவாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸையும் வந்து ஒரு மனசளவில் வந்து ஒன்றும் ஒரு கஷ்டப்படுத்தாம அதே நேரத்துக்கு ஒரு இவ்வளோ பெரிய குரூஷியல் சுச்சுவேஷனில் ஒரு தைரியமாக காமாக இருந்து ஸ்டெப் பை ஸ்டெப் திங்க் பண்ணி கரெக்டாக மீண்டு வருதுங்கிறது இருக்கு பார்த்தீங்களா. அந்த ஒரு குரு அனுகிரகத்தை இன்னைக்கு என்னுடைய ஸ்டூடெண்ட்டும் ஃப்ரெண்டுமா இருக்கிற பத்மாங்கிறவா, பூனால இருக்கிறவா, again she is going to share a wonderful experience. எப்படி அவ வந்து ஒரு சின்ன ஒரு இதுல வழுக்கி விழுந்து அவள் அந்த போன் வெளியில தெரியிற அளவுக்கு அந்த ஃப்ராக்சரா இருந்து ஒண்டிமா வீட்டுல இருந்திருக்கா. அண்ட் வந்து அவ ஹஸ்பண்ட் வேற ஒரு ஊர்ல இருக்கார், பையன் வேற ஒரு ஊர்ல வேலையில இருக்கச்சு. இவ வந்து அந்த நல்ல ஆள் அந்த மெயின் கதவு டோரை கூட வந்து மேல் தாப்பா இல்லாம இருந்து தவழ்ந்து தவழ்ந்து வந்து ஒத்தொத்தரையா கூப்பிட்டு அப்புறம் ஆம்புலன்ஸ் பண்ணிட்டு அவ போயிருக்கா. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இது நமக்கெல்லாம் பாடம். அதாவது எப்படியாப்பட்ட சுச்சுவேஷன்லையும் don't use your cool, lose your cool அப்படிம்பா, பி காம் அப்படின்னு. அது எவ்வளோ வந்து நம்மளுக்கு அனுகிரகமா இருக்கும், எவ்வளோ வந்து ஒரு உபகாரமா இருக்குங்கிறதுக்கு இந்த இன்சிடென்ட் எல்லாருக்கும் ஒரு பாடம். நம்மளும் அதே மாதிரி ஃபாலோ பண்ணுவோம். ஜெய் ஜெய் சங்கர, ஹர ஹர சங்கர.
மகாபெரிவா திருவடிகளே சரணம். சிவன் சார் திருவடிகளே சரணம். மாமா மாமிக்கு என்னோட அனந்த கோடி நமஸ்காரங்கள். போன வாட்டி பேசிகிட்டு இருந்தப்போ சில விஷயங்களை நான் சொல்லாமல் விட்டுருப்பேன். 2020 எனக்கு வந்துட்டு பிரெஸ்ட் கேன்சர் டயக்னைஸ் பண்ணது, அதுக்கப்புறமா ஹாஸ்பிட்டலில் இருந்தது, பெரியவா அனுகிரகத்தில் நான் வந்து வெளியில் வந்தது எல்லாம் சொல்லியிருப்பேன். நான் சில விஷயங்கள் சொல்கிறதுக்கு ஒரு மாதிரி மிஸ் ஆகிருக்கு. என்னென்னா, ஹாஸ்பிட்டலில் உங்களுக்கே தெரியும், எந்த மாதிரி ஒரு இன்சூரன்ஸ் எடுத்துட்டா கூட உங்களுக்கு 2 இயர்ஸ் வெயிட்டிங் பீரியட் இருக்கும் அந்த மேஜர் டிசீஸ்லாம் கவர் ஆகிறதுக்கு. ஆனால் அது பெரியவா அனுகிரகமாக என்னன்னு தெரியல, நான் 33 நாள் இருந்தேன் ஐசியூவில். இருந்ததில் வந்துட்டு என்னோடய பில் வந்து ஆல்மோஸ்ட் 10 lakhs வந்தது. என்ன சொல்லி நான் இது பண்ணுறதுன்னு தெரியல. அந்த டைமில் எனக்கு மிட் நைட்டு முதல் நாள் டிஸ்சார்ஜ் ஆகணுமா இருந்தது. ஸோ பில்லிங் இதெல்லாம் வந்து ரொம்ப டிலே ஆனதுனால அவள் வந்து சொன்னால், அடுத்த நாள் மார்னிங் நீங்கள் டிஸ்சார்ஜ் பண்ணிக்கோங்கன்னு. எங்கள் ஹஸ்பண்டுக்கும் பையனுக்கும் இங்கே பயங்கர டென்ஷன், என்ன இது வருமோ பில்லு வருமோ தெரியலையே, எல்லாத்துக்கும் ரெடியாக இருக்கும், பட் இருந்தாலும் ஒரு உதப்பு. அந்த டைமில் வந்து கோவிட் டைமில் வந்துட்டு என்ன இருந்தாலும் வந்து காலேஜில் வேலை பண்ணிட்டு இருந்ததுனால இவருக்கும் வந்து பேமெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் அப்படி இப்படி டிலே ஆகிட்டு இருந்தது எல்லாம். அப்படின்னு கரெக்டாக அந்த டைமில் போய் நம்ம வந்துட்டு யார்கிட்ட கேட்குறது என்ன எதுக்கு, நம்ம கொஞ்சம் தான் வச்சுட்டுருக்கோம் கையில், மிச்சத்துக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு யோசனையிலேயே ஓடின்னு இருந்தது. டென்ஷனாக உட்காண்டிருந்தா இவ 2 பேரும். ஆனால் பட் என்ன தெய்வ அனுகிரகமோ தெரியல, ராத்திரி அந்த பில்லிங் ஆள் ஒரு 11 மணி இருக்கும், ஃபோன் பண்ணி எங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லியிருக்கான், உங்கள் பில் வந்து டோட்டலாக இவ்வளோ ஆல்மோஸ்ட் அரவுண்டு 10 lakhs கிட்டத்தட்ட வந்திருக்கு. ஆனால் பட் எல்லாமே வெய்வ் பண்ணி நாங்கள் வந்துட்டு கடைசியில் நீங்கள் டிஸ்கவுண்ட், டாக்டர் டிஸ்கவுண்ட்டு எல்லாம் போய் நீங்கள் 12,000 ருபீஸ் கட்டினா போகிறோம் அப்படின்னு சொன்னான். எங்கள் ஆத்துக்காருக்கு என்ன பேசுகிறதுன்னு தெரில. 2 பையனும் ஆத்துக்காரன் மூச்சு அடைச்சி போய் நின்றுட்டு இருந்தான். ஒரு மாதிரி சந்தோஷமாக எனக்கு எப்படி கன்வே பண்ணுறதுன்னு தெரில, ஏன்னா என்கிட்ட ஃபோன் கிடையாது. அடுத்த நாள் டிஸ்சார்ஜ் ஆகிட்டு இருக்கேன், அவ்வளோ சந்தோஷம். இது ஒரு இன்சிடெண்ட்டாக ஆச்சு. அதுக்கப்புறமா எல்லா கீமோவும் நடந்தது. கீமோலாம் நல்லபடியாக ஒரு விக்னமும் இல்லாமல் ஒரு தொந்தரவும் இல்லாமல் எவ்ரி வீக் நான் கீமோவை அவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக முடித்து இப்போ நான் வந்து 5 வருஷம் ஆயாச்சு. I am just survivor now. நான் I have to take care of my health very properly. But every year டெஸ்ட்டுக்கு I am பெரியவா அனுகிரகத்தில் எல்லாம் நடந்துட்டுருக்கு. So I been cancer ஃப்ரீன்னு ஒரு மாதிரி ஆல்மோஸ்ட் டிக்ளேர் பண்ணியிருக்கா என்ன. அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு என்னாச்சு, இதெல்லாம் ஆனப்புறம் அப்பாடான்னு மூச்சு விட்டுண்டு ரொம்ப ஒரு மாதிரி சந்தோஷமாக ஆச்சு, இனிமேல் எல்லாம் முடிஞ்சுது அப்படின்னு உக்காண்டிருக்கிறச்ச பெரியவா வந்துட்டு எங்களை இன்னும் கொஞ்சம் இதை சோதனை கொடுத்து தான் பார்ப்போம், இவ எப்படி தான் சமாளிக்கிறா பார்க்கலாம் அப்படின்ட்டு நினச்சிருந்தாலோ காமாட்சி என்ன நினச்சாலோ தெரியல, இல்லை என்னோட கர்ம வினை இன்னும் முடியலையோ என்னவோ தெரியல. இவரும் ஆற்றுல இருக்கல, அடிக்கடி டூர் போகிறவர் இவர், காலேஜு இன்ஸ்பெக்ஷன் அது இதுன்னு போகிறவர். பையனும் ஹைதராபாத்தில் ஒர்க் பண்ணுறான். ஸோ ஒரு நாள் காலங்காத்தால பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றின்னு இருந்தேன் நான். அப்போது எழுந்துட்டு வாஷ்ரூம் போயிட்டு வெளியில் வரச்ச, குளிச்செல்லாம் ஆயாச்சு, வாஷ்ரூம் போயிட்டு வெளியில் வரச்ச ஒரு சின்ன ட்ராப்பு தண்ணி இருந்திருக்கு. அது எனக்கு வேணேன் அன்றைக்கி. அதில் சறுக்கி கீழே விழுந்து அந்த எனக்கு நான் நல்லா தெரியறது, எனக்கு அந்த கீழே வந்து டிபியா ஃபிபுலான்னு 2 போன் இருக்குது. அந்த போன் வந்து ஒன்று வெளியில் எட்டி பார்த்துட்டு இப்படி உள்ளே போச்சு. எனக்கு அப்படியே மயக்கம், ஒரு மாதிரி மயக்கம் வருது. அதுக்கு ஒரு ட்ராப் ரத்தத்தை வேற பார்த்துட்டேன் வெளியில். காமாட்சி பெரியவா ஏன் இப்படி ஒரு சோதனை எனக்குன்னு அப்படியே உட்காந்துட்டேன். ஒரு மாதிரி மூச்சு அடைக்கிறது, எனக்கு மூச்சு வரமாட்டேங்கிறது, மயக்கமாக இருக்குது. ஆனால் பட்டு நினச்சிட்டேன், பெரியவா வந்து இது மாதிரி ஒரு சோதனை கொடுக்குறான்னா அது எனக்கு வெளியில் வரத்துக்கும் எனக்கு வழி காமிப்பான். காமாட்சி காமாட்சின்னு சொல்லிட்டு கட்டில் பிடிச்சின்னு எழுந்துக்கு பார்க்குறேன், கதவு பிடிச்சின்னு எழுந்துக்கு பார்க்குறேன், முடியல. ஸோ என்ன டிசைட் பண்ணேன் வந்துட்டு, அந்த நேரத்துக்கு வந்து நம்ம நிதானமாக யோசிக்கணும்னு பெரியவா பெரியவா பெரியவான்னு சொல்லிட்டு மூச்சை இழுத்து விட்டுண்டு அப்படியே தவழ்ந்து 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 ஹாலுக்கு வந்து எனக்கு அங்கே சார்ஜில் போட்டிருந்த ஃபோனை எடுத்து முதல்ல இவருக்கு ஃபோன் பண்ணேன். இவர் பக்கத்தில் மும்பையில் தான் இருந்தார். நாங்கள் இருக்கிறது பூனேயில் இல்லையா, மும்பையில் தான் இருந்தார். 2 hours travel தான். ஓ நீங்கள் சீக்கிரம் வாங்க, அந்த மாதிரி நான் கீழே விழுந்துட்டேன் அப்படின்னு. சரி நெக்ஸ்ட்டு பையனுக்கு ஃபோன் பண்ணேன். பையனுக்கு ஃபோன் பண்ணி, நீ சீக்கிரம் கிளம்பி வாப்பா, இந்த மாதிரி நான் கீழே விழுந்துட்டேன்ப்பா, நீ வா சீக்கிரம், ஃப்ளைட்டை புக் பண்ணின்னு வா, நான் ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போகிறேன் இப்போது, வாட்ச்மேனை வர சொல்லியிருக்கேன் மேலே, ஸோ அவன் வந்துடுவான், எனக்கு இப்போ கதவு திறக்கிறது தான் பெரிய வேலை, நான் போகணும். அந்த காலம் தெய்வாதீனமாக இன்றைக்கி மேல் தாப்பா போடலை. அது மெதுவாக மறுபடியும் தவழ்ந்து வந்து வாசக்கதவை திறந்து உக்காந்தேன். உக்காந்தப்புறம் பால்காரன் வந்தான். பால்காரன்ட்ட சொல்லி அவனை போய் செக்ரட்டரி கூப்பிட சொன்னேன் சொசைட்டியில். அவரும் அந்த மனுஷனும் வந்தார், வாட்ச்மேனும் வந்தான். இதுக்குள்ளே அவங்ககிட்ட சொல்லி ஒரு பேக்கில் என்னோடய ஒரு செட்டு ட்ரெஸ்ஸு, துணி, டவலு, வாட்டர் பாட்டிலு, இன்னொரு ஃபோனு எல்லாத்தையும் எடுத்து கொடுக்க சொல்லி அதுக்குள்ளே ஆம்புலன்ஸையும் புக் பண்ணி அவர் செக்ரட்டரி வந்தார். அவர் வீட்டை பூட்டி சாவி எடுத்துட்டார். நான் பின்னாடியே வரேம்மா, நீ போ டூ வீலரில், நீ ஆம்புலன்ஸில் போகணும். நான் தனியாக ஏறி ஆம்புலன்ஸில் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து சேர்ந்தேன். இவரும் கொஞ்சம் நேரத்தில் வந்து சேர்ந்தார். அதுக்கப்புறமா பையன் சாயந்தரம் வந்தான். ஃப்ளைட்டை பிடிச்சி வரத்துக்கு அவனுக்கு டைம் ஆகிடுது. என்ன சொல்ல வரேன்னா, அந்த நேரத்தில் வந்துட்டு எனக்கு பெரியவாதான், இன்னும் சொல்கிறேன் நான், பெரியவாதான் எனக்கு இன்னும் ஒரு தைரியம் கொடுத்து அங்கே நான் மயங்கி விழாமல் மறுபடியும் ஒரு தெம்பை வரவழைச்சிட்டு எனக்கு இந்த அளவுக்கு எனக்கு ஒரு தைரியம் கொடுத்துருக்கான்னா காமாட்சி தான், பெரியவாதான். நான் எத்தனை சொன்னாலும் எத்தனை சொல்லிகிட்டே போகலாம். பெரியவாளை பற்றி பேசணுன்னா பேசிகிட்டே போகலாம். ஒவ்வொரு சுச்சுவேஷன்லேயும் வந்துட்டு நான் பெரியவாக்கிட்ட நின்றுட்டு பேசுவேன், டெய்லியே பேசுவேன் நான். எதுக்கு என் பையனுக்கு இன்னும் வரேன்னு பார்த்துட்டுருக்கேன். அவனுக்கு ஒரு சீக்கிரம் ஒரு கல்யாணம் நடக்கணும், நல்ல பொண்ணாக வீட்டுக்கு வரணும். பெரியவா கூட சொல்லுவேன், எல்லாம் பண்ணுறேன், நான் கேட்டதெல்லாம் உடனே எனக்கு நிறைவேற்றி கொடுக்குறேன், ஆனால் இந்த பையனுக்கு மாத்திரம் நீங்கள் ஏன் எனக்கு ஒரு ஆன்சர் கொடுக்க மாட்டேங்கிறள்? அந்த டெய்லி நின்று சண்டை போடுவேன் நான். இதோ இன்றைக்கி காத்தால கூட அபிஜித் நட்சத்திரம் முகூர்த்த நட்சத்திரம்னு சொன்னால் விளக்கேற்றிட்டு கிருஷ்ணா கிருஷ்ணான்னு ப்ரே பண்ணிவிட்டு பெரியவா கூட நின்று பேசினேன். என்ன பெரியவா ஏன் இப்படி பண்ணுறேள் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை கேட்டேன். பெரியவா கண்டிப்பாக கொடுப்பா. என்ன சொல்கிறது, கண்டிப்பாக எனக்கு ஒரு நல்ல வழி காமிச்சே காமிப்பா. அது வந்து எனக்கு நல்லா ஷுவராக தெரியும். பட் அது வந்து லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வருவான்ட்டு வருவாளோன்னு மாட்டு பொண்ணு. I am waiting. அந்த குழந்தை வந்துட்டு நான் விழுந்த டைமில் வந்துட்டு அது எனக்கு பிள்ளையே இல்லை, அது அம்மா மாதிரி. ஏன்னா அவ்வளோ நல்லா பார்த்துட்டுது. அந்த பிள்ளைக்கு ஒரு நல்லது நடக்கணும்னு சீக்கிரம் பெரியவாளை வேண்டின்னு இருக்கேன். ஸோ பெரியவா தான் எனக்கு ஒரு நல்ல வழி காமிச்சு கொடுக்கணும். இந்த ஒரு சின்ன இது நான் ஏன் ஷேர் பண்ணுறேன்னா, எல்லோரும் வந்துட்டு ஒரு க்ரூஷியல் டைமில் வந்துட்டு பகவானி நினச்சிக்கோங்க, பெரியவாளை நினச்சிக்கோங்க, காமாட்சியை நினச்சிக்கோங்க. அதே சமயம் உங்களோட வந்துட்டு ஒரு தைரியத்தையும் விட்டுறாதீங்கோ. என்ன சொல்கிறது, அடுத்து என்ன நடக்கணும்னு நீங்கள் வந்து தைரியமாக முன்னாடி போனால் தான் வந்துட்டு நம்மளை சுற்றி இருக்கிறவாளுக்கும் ஒரு டென்ஷன் இல்லாமல் இருக்கும். நம்ம சமயோஜிதமாக யோசிச்சாதான் வந்துட்டு நம்ம ஆற்றை சேர்ந்தவாளுக்கு ஒரு டென்ஷன் கொடுக்காம நம்மளும் லைஃப்பை முன்னாடி எடுத்துகிட்டு போகலான்னு என்னோடய சின்ன சின்ன சஜஷன். ஸோ வந்து லைஃப்பில் ஒவ்வொரு ஸ்டெப்பும் பார்த்து பார்த்து தான் வைக்கிறோம். அதையும் மீறி வந்து சில சோதனைகள் வர்றது. அந்த சோதனையை வந்துட்டு பெரியவாளோட துணையோட, சிவன் சார் அவரோட துணையோட, காமாட்சி துணையோட எல்லாரும் நல்லபடியாக வந்துட்டு ஹேண்டில் பண்ணணும். இந்த கலிக்காலத்தில் எல்லாருக்கும் எல்லாம் நல்லது நடக்கணும்னு வேண்டின்ட்டு நான் பேசி முடிக்கிறேன். பெரியவா திருவடிகளே சரணம். காமாட்சி துணை. மாமா மாமி உங்களுக்கு ரொம்ப நமஸ்காரம், ரொம்ப நன்றி. இந்த மாதிரி என்னோடய தாட்ஸை வந்து ஷேர் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks மாமி. நமஸ்காரம்.